எவ்வளவு நாள் பேசுவான் உட்கார்ந்து? எவ்வளவு நாள் எழுதுவான்? எழுதுகிறவன் முடக்கப்படுவான், பேசுகிறவனுடைய நாவு ஒட்டப்பட்டு விடும், அவன் வந்து வாயடைக்கப்பட்டு விடுவான். எவ்வளவு நாள் பேசுவான் உட்கார்ந்து? எவ்வளவு நாள் எழுதுவான்? எழுதுகிறவன் முடக்கப்படுவான், பேசுகிறவனுடைய நாவு ஒட்டப்பட்டு விடும், அவன் வந்து வாயடைக்கப்பட்டு விடுவான். எத்தனை பேர் பேசினாங்க, எழுதுனாங்க, ஒருத்தர் இன்னைக்கு காணவில்லை. இந்த ஊழியம் நின்று கொண்டிருக்கிறது. காரணம், கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார்.
மோகன் சி லாசரஸ் தன்னை எதிர்க்கிறவர்களுக்கு ஒரு சாபம் கொடுக்கிறார். இந்த சாபம் பலித்தது என்று ஆதாரத்தோடும் வேறு விளக்குகிறார். அது என்ன ஆதாரம், அப்படி யாருக்கு பலித்திருக்கிறது என்கிறதை பார்ப்போம். மோகன் சி லாசரஸ் போன்ற ஊழியக்காரர் என்பவர்கள் செய்கிற தவறுகள் அல்லது வேத விரோத பிரசங்கங்கள் இவைகளை குறித்து சுட்டிக்காட்டி விழிப்புணர்வு ஏற்படுத்தினால் அவர்கள் இல்லாமல் போவார்கள், செத்து போவார்கள், மாண்டு போவார்கள் என்று சொல்லி சாபம் கொடுக்கிறவராக மோகன் சி லாசரஸ் காணப்படுகிறார். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் கடைசி சனிக்கிழமையிலே மோகன் சி லாசரஸ் பேசின பேச்சு. இவருக்கு என்ன சொல்ல வருகிறார் என்றால், எலியா தீர்க்கதரிசிக்கு எதிராக யேசபேல் செயல்பட்டார். ஆகவே யேசபேல் கொடூரமாக செத்து போனாள் என்பதாக சொல்லுகிறார்.
எலியாவோடு மோதின யேசபேல் இல்லாமல் போய்விட்டாள். மரணம் கொடூரமான மரணம்.
யேசபேல் கொடூரமாக செத்து போனது உண்மையான்னு கேட்டால் உண்மை. யேசபேலுடைய ரத்தத்தை நாய்கள் நக்கினது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதற்கு காரணம் யேசபேல் எலியாவை கொல்ல முயற்சித்தது மட்டுமல்ல, இந்த யேசபேல் நாபோத் என்கின்ற ஒரு ஏழை அப்பாவியை கொடூரமாக கல்லறிந்து கொலை செய்ய காரணமாய், தந்திரமாக கொலை செய்ய காரணமாக இருந்தார். அப்பொழுதே அவளை குறித்து சொல்லப்பட்டது, யேசபேலை நாய்கள் தின்னும் என்று சொல்லி. பலரை கொலை செய்தவள் அவளும் அதே போல கொல்லப்பட்டாள். இதை மோகன் சி லாசரஸ் தனக்கு அபியாசப்படுத்துகிறார். என்னை யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்களும் யேசபேலை போல கொல்லப்படுவார்கள் என்கிறதாக அவர் சொல்லுகிறார். உண்மையிலேயே எலியா என்கிறவன் ஒரு தேவ மனிதன். ஆனால் மோகன் சி லாசரஸ் என்கிறவர் ஒரு தேவ மனிதர் அல்ல, அவர் ஒரு கள்ள ஊழியர். கடவுள் சொல்லாததை சொன்னார் என்று சொல்லி எல்லா மாதமும் எல்லா வருடமும் பொய் சொல்லுகிறவர். அதை பல முறை ஆதாரத்தோடு எடுத்து காட்டிடுவோம். அன்புக்குரியவர்களே, அதே போல மோகன் சி லாசரஸை யாரும் கொல்ல வகை தேடவில்லை. இப்போ யேசபேல் எலியாவை கொல்ல வகை தேடினா அநேகரை கொன்றார். அதே போல மோகன் சி லாசரஸை யாரும் கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி கங்கணம் கட்டி கொண்டு இல்லை. காரணம், மோகன் சி லாசரஸுக்கு நமக்கும் என்ன சொத்து தகராறா அல்லது வேற ஏதாவது பிரச்சனையா அவரை கொல்ல அவர் அழிந்து போக வேண்டும் என்று நினைக்க அல்ல. சரி, இரண்டாவதாக இந்த மோகன் சி லாசரஸ் இன்னொரு உதாரணத்தை காண்பிக்கிறார். என்னவென்றால், பேதுருவை ஏரோது சிறையிலே தள்ளினார்.
ஆகையால் ஏரோது கொடூரமான ஒரு மரணத்தை சந்தித்தான். ஏரோது புழு புழுத்து செத்தான். அதற்கு காரணம் என்ன? ஏரோது பேதுருவை சிறையில் அடைத்ததுதான் காரணம் என்கிறதாக சொல்லுகிறார்.
பேதுருவை சிறைச்சாலையில் அடைத்த ஏரோது, அப்போஸ்தலனாகிய யாக்கோபுடைய தலையை வெட்டின ஏரோது புழு புழுத்து செத்தான். இயற்கைக்கு மாறான வித்தியாசமான கொடூரமான மரணம், புழு புழுத்தை செத்தான். ஒரு தேசத்தின் சிங்காசனத்தில் அமர்ந்திருந்த ஒரு ராஜா. உனக்கு விரோதமாக ஒருவன் நாவை அசைத்தால் அவன் தேவனுக்கு விரோதமாய் நாவை அசைத்துக் கொண்டிருக்கிறான். தேவன் அதை பார்த்து கொண்டு அமைதியாய் இருக்க மாட்டார்.
இந்த நாலு மாவடி இந்த இதற்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ எழுதுகிறார்களோ அவர்களுக்கு கொடூரமான மரணம் சம்பவிக்கும் என்கிறதாக சொல்ல வருகிறார். அன்புக்குரியவர்களே, இது ஒரு வேதத்தின்படி உண்மையா என்று கேட்டால் உண்மை அல்ல. ஏரோது பேதுருவை சிறையில் அடைத்தானா என்று கேட்டால் பேதுருவை சிறையில் அடைத்தான், யாக்கோபை பட்டயத்தால் கொலை செய்தான். ஆனால் அதற்காக அவனுக்கு கொடூரமான மரணம் ஏற்படவில்லை. வேதம் திட்டம் தெளிவாக சொல்கிறது, ஏரோது ராஜ வஸ்திரம் தரித்து பிரசங்கம் பண்ணினான். பிரசங்கம் பண்ணின போது மக்கள் புகழுகிறார்கள், ஆஹா இது தேவனுடைய வார்த்தை என்று சொல்லியெல்லாம் புகழுகிறார்கள். இதை கேட்ட இந்த ஏரோது தன்னை கடவுளாக நினைத்துக் கொள்ளுகிறான். மகிமையை கடவுளுக்கு செலுத்தாமல் தன்னை ஒரு கடவுளாக காண்பித்துக் கொள்ள ஆரம்பித்தான். அதான் உண்மை. கடவுளுக்கு மகிமையை செலுத்தவில்லை என்றால் என்ன? அவன் மகிமை எடுத்துக்கொண்டான். அதனுடைய பொருள் தன்னை கடவுளாக காண்பிக்கிறான். அதான் அதனுடைய பொருள். அப்போ அதை பார்த்து கொண்டிருந்த ஒரு தேவதூதன் அவனை அடித்தான், புழு புழுத்து செத்தான். இதுதான் வேதம் சொல்லுகிற உண்மையை தவிர பேதுருவை இவன் சிறையில் அடைத்ததினால் ஆண்டவர் பதிலுக்கு ஏரோதுவை கொன்றார் என்றெல்லாம் வேதம் சொல்லவில்லை. மோகன் சி லாசரஸ் தன்னை யாரும் விமர்சனம் செய்துவிடக் கூடாது, அல்லது தன்னை விமர்சனம் செய்கிறவர்களுடைய பேச்சை யாரும் நம்பிவிடக் கூடாது, யாரும் கேட்டு புத்தி தெளிந்து விடக்கூடாது என்கிறதற்காக பல வேத வசனங்களை தனக்கு ஆதரவாக புரட்டி பயன்படுத்துகிறார். சரி, பேதுரு தேவனுடைய ஒரு அப்போஸ்தலன். அவன் இயேசு கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை சரியாக பிரசங்கித்தவன். ஆகவே சுவிசேஷத்துக்கு எதிராக செயல்படுகிற ஏரோது அவனை சிறையில் அடைத்தான். ஆனால் இங்கே மோகன் சி லாசரஸ் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறவரா? இல்லை. மோகன் சி லாசரஸ் தன் வாழ்க்கையில ஒரு நாள் கூட சுவிசேஷத்தை பிரசங்கித்திருக்க மாட்டார். காரணம், மோகன் சி லாசரஸ் சுவிசேஷம் என்றால் என்னவென்றே தெரியாது. மாறாக மோகன் சி லாசரஸ் பிரசங்கிப்பது பொருளாசை, பண ஆசை. இங்கே வாருங்கள், உங்களுக்கு அது கிடைக்கும், இது கிடைக்கும், சுகம் கிடைக்கும், அது கிடைக்கும், இங்கே வாருங்கள் உங்களுக்கு வீடு வைக்கலாம், பொருளாதாரத்தில் உயர்வு கிடைக்கும், நீங்கள் பத்து கொடுத்தால் ஆயிரம் கிடைக்கும், ஆயிரம் கொடுத்தால் லட்சம் கிடைக்கும், நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்கிறீர்களோ அதுதான் கிடைக்கும் என்று சொல்லி மக்களிடத்திலிருந்து பணத்தை பெற்றுவதற்காக பெறுவதற்காக பலவிதமான உபாய தந்திரங்களை பயன்படுத்தக்கூடியவர் மோகன் சி லாசரஸ். இவர் தன்னை பேதுருவோடு ஒப்பிட்டு இவரை விமர்சிக்கிறவர்கள் ஏதோ இவரை கொலை செய்வதற்காகவே காத்து கொண்டிருக்கிறவர்கள் போலவும் ஒரு பிரமையை உண்டு பண்ணுகிறார். உண்மையிலேயே மோகன் சி லாசரஸை யாராகலும் கொலை செய்ய தேடுகிறார்களா? இல்லை.
மோகன் சி லாசரஸ் யாராக சிறையில் அடைக்கிறார்களா? இல்லை. மாறாக மோகன் சி லாசரஸ் அநேகர் கொல்லப்பட வேண்டும் என்று விரும்புகிறார் இருதயத்திலே. ஆகவே தான் இப்படி பேச முடியும். அவர்கள் எனக்கு இவர்களெல்லாம் அழிந்து போவார்கள், இல்லாமல் கொடூர மரணம் எல்லாம் சந்திப்பார்கள் என்று சொல்லி மோகன் சி விரும்புகிறார். மோகன் சி சிலரை சிறையிலும் அடைத்திருக்கிறார். ஆனால் மோகன் சி லாசரஸை யாரும் சிறையில் அடைக்கவில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் வாழ்ந்த காலத்திலே சீடர்கள் சொல்லுகிறார்கள், அவர்கள் நம்முடைய பேச்செல்லாம் கேட்கவில்லை, பேசாமல் எலியாவை போல அக்னி இறக்கி விட உமக்கு சம்மதமா, அவர்களை அழித்து போட சம்மதமா என்று சொல்லி கேட்கிறார். இயேசு கிறிஸ்து என்ன சொன்னா, நீங்கள் இன்ன ஆவி உடையவர்கள் என்பதை அறியாமல் இருக்கிறீர்கள். நீங்கள் சரியான ஆவியை உடையவர்களாக இருந்தால் இன்னும் அவன் அழிந்து போக வேண்டும், அவன் நமக்கு எதிராக செயல்பட்டாலுமே கூட அவன் அழிந்து போக வேண்டும் என்று நினைக்கிறவர்களாக இருக்கக்கூடாது. மனுஷகுமாரன் அழிக்கிறதற்கல்ல ரட்சிக்க வந்தார் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார். ஆனால் இந்த மோகன் சி லாசரஸ் என்ன சொல்லுகிறார்? எங்களுக்கு எதிராக யாராகிலும் பேசுகிறார்களோ அவர்கள் இல்லாமல் போகார்கள். அவர் தன்னுடைய கூட கூட்டத்தில் வந்திருந்த மக்களையும் பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு எதிராக இருக்கிறவர்கள் எல்லாம் காணாமல் போவார்கள் என்கிறத போல சொல்லுகிறார். மக்களை உசுப்பேற்றி விடுகிறார்.
உனக்கு விரோதமாக ஒருவன் நாவை அசைத்தால் அவன் தேவனுக்கு விரோதமாய் நாவை அசைத்துக் கொண்டிருக்கிறான். தேவன் அதை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்க மாட்டான். அவங்க இப்படி பேசுறாங்க, இப்படி பேசுறாங்க, அவங்க தடுக்கிறாங்க, எதிர்க்கிறாங்க. ஒன்றை குறித்தும் பயப்படாத. பேசினவர்கள் காணாமல் போய் விடுவார்கள், எதிர்த்தவர்கள் இல்லாமல் போய் விடுவார்கள், வெட்கப்பட்டு போவார்கள். உங்களை கர்த்தர் நிலைநிறுத்துவார்.
அதாவது இந்த மக்கள் பக்கத்து வீட்டுக்காரர்களோடு கூட சண்டை கூட போட்டிருக்கலாம். எத்தனை பேர் வந்திருக்கிறார்கள், அவர் பக்கத்து வீட்டுக்குள்ளே பகை இருக்கலாம். அது அப்போ மக்கள் என்ன நினைப்பார்கள்? ஆ, இவன் எனக்கு எதிரி, அப்போ என்ன என்னுடைய எதிரியை இல்லாமல் ஆக்கி விடுவார் கடவுள் என்றுதானே இந்த மோகன் இந்த மோகன் சீட கூட்டத்துக்கு வந்தவர்கள் அத்தனை பேர் நினைத்திருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, எவ்வளவு ஒரு தவறான போதகை செய்து கொண்டிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள் என்று சொல்லுகிறது. ஆனால் இவர்கள் என்ன சொல்லுகிறார்? எங்களுக்கு எதிராக யாராவது செயல்படுவீர்களா? நீங்கள் அழிந்து போவீர்கள், நீங்கள் இல்லாமல் போவீர்கள், நீங்கள் நாசமாய் போவீர்கள் என்பது போல பேசிக் கொண்டிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் ஒரு துன்மார்க்கனுடைய மரணத்தை கூட விரும்பாதவர். ஆனால் மோகன் சி லாசரஸ் என்கின்ற துன்மார்க்கன், மோகன் சி லாசரசுடைய துன்மார்க்கத்தை எடுத்து காண்பிக்கிறவர்களுடைய மரணத்தை விரும்புகிறவராக இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் கேட்கிறார், துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவு என்ன பிரியமா? ஒரு துன்மார்க்கனாகவே இருக்கட்டுமே, அவன் ரொம்ப கொடூரமானவன், அவன் சாகிறது கூட எனக்கு பிரியமே இல்லை. கடவுள் சொல்லுகிறார், ஒரு துன்மார்க்கன் சாகிறது கூட எனக்கு பிரியம் கிடையாது. மாறாக எது பிரியம் தெரியுமா? அந்த துன்மார்க்கன் தன்னுடைய எல்லா அக்கிரமத்தையும் விட்டு மனம் திறந்து பிழைப்பதுதான் தேவனுக்கு பிரியம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ தேவனை நம்புகிறவர்கள், தேவனை உண்மையாக புரிந்து கொண்டவர்கள் எப்படி இருப்பார்கள்? ஒரு துன்மார்க்கனே ஆனாலும் அவன் சாக வேண்டாம், மாறாக அவன் மனம் திரும்பி பிழைக்க வேண்டும். இப்பொழுது செத்தால் அவன் மனம் திரும்பாமல் சாகிறான். இப்படி மனம் திரும்பாமல் அவன் செத்து போனான், இன்றைக்கு அவன் செத்து போனான், நரகத்துக்கு அல்லவா போய்விட நேரும். மாறாக அவனுக்கு இன்னும் கொஞ்சம் மனம் திரும்புவதற்கு வாய்ப்பு கிடைக்கட்டும், அவன் மனம் திரும்பட்டும் என்று நினைப்பார்கள். அவன் மனம் திரும்பி பிழைக்கட்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் மோகன் சி லாசரஸ் துன்மார்க்கர்களே அல்ல, மோகன் சி செய்கிற துன்மார்க்கங்களை எடுத்து கூறுகிறவர்களை அவர்கள் அழிந்து போக வேண்டும் என்று நினைக்கிறவர். தயவு செய்து வித்தியாசத்தை புரிந்து கொள்ளுங்கள். இவர்களை இவரை அநேகர் ஊழியக்காரர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அது தவறு. முகவர் ஊழியக்காரர்கள் அல்ல. அன்புக்குரியவர்களை, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய உண்மை என்னவென்றால், ஒரு திருட்டு கும்பல் ஒரு பிரைவேட் பேங்க் என்று ஒன்று ஆரம்பிக்கிறார்கள். அதிலே அவர்கள் இப்படியாக அறிவிப்பு கொடுக்கிறார்கள், மக்களே இந்த பேங்கிலே வந்து பணத்தை போடுங்கள், நீங்கள் இந்த பேங்கிலே பணத்தை போட்டால் உங்களுக்கு அதிக வட்டி, இரண்டு மடங்கு, ஒரு வருடத்திலே இரண்டு மடங்காக நாங்கள் திருப்பி தருவோம், அதிக வட்டியை தருவோம் என்று சொல்லி ஆசை வார்த்தைகளை காண்பிக்கிறார்கள். அதை நம்பி அநேகர் அங்கே பணத்தை போடுகிறார்கள். அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு, அதிக பணத்துக்கு ஆசைப்பட்டு தங்களிடத்தில் இருக்கிற பணங்களை எல்லாம் அந்த வண்டி வங்கியிலே போடுகிறார்கள், பிரைவேட் பேங்கிலே போடுகிறார்கள். அவர்களுக்கு ஓரளவு பணம் கிடைத்த உடனடியாக அந்த செட்டை எல்லாம் பேங்க் செட்டப்பை எல்லாம் காலி செய்தோடு எஸ்கேப் ஆகி விடுகிறார்கள். அவர்கள் எஸ்கேப் ஆன பிறகுதான் மக்களுக்கு தெரியும், ஐயோ நாம் ஏமாற்றப்பட்டோம், நம்முடைய பணத்தை எல்லாம் சுருட்டி போய்விட்டான் என்று சொல்லி அதன் பிறகுதான் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பார்கள். இதை போன்ற சம்பவங்கள் நாம் பத்திரிகைகளில் படித்திருப்போம். இப்போ இந்த பேங்க் ஆரம்பிக்கும் போதே அவர் படித்தவர், அறிவுள்ளவர் இப்படியாக சொல்லுகிறார், மக்கள் பொதுமக்களை யாரும் இந்த பிரைவேட் பேங்கிலே போடாதீர்கள், இவர்களுடைய நோக்கம் சரியாக தெரியவில்லை, ஒரு லாஜிக்காக செயல்படுகிற எந்த வங்கியாலும் ஒரு வருடத்திற்குள்ளாக நீங்கள் போடுகிற பணத்தை இருமடங்காக மாற்றி தர முடியாது, இவர்கள் இவ்வளவு அதிக வட்டி எல்லாம் தருகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா, இது ஒரு ஏமாற்று வேலையாகத்தான் இருக்க முடியும், தயவு செய்து இந்த இவர்களை நம்பி உங்களுடைய பணத்தை விரயம் செய்யாதீர்கள் என்று சொல்லி ஒருத்தர் எச்சரிக்கிறார். இவர்கள் திருட்டு கும்பல், இதற்கு முன்பாக இவர்கள் அந்தந்த இடங்களில் எல்லாம் திருடி இருக்கிறார்கள் என்று அவர் ஆதாரத்தோடு கூட பேசுகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ இங்கே யார் குற்றவாளி? இந்த திருட்டு கும்பல் செய்கிறது தவறா, இல்லை இந்த திருட்டு கும்பலை திருட்டு கும்பல் என்று சொல்லி எக்ஸ்போஸ் பண்ணுகிறார் அல்லவா, வெளிப்படுத்துகிறார், இவர் செய்கிறது தவறா? அதே போலத்தான் மோகன் சி லாசரஸ் என்கின்ற ஒரு திருட்டு கும்பல் அல்லது கள்ளப்போதகர்கள், மோகன் சி லாசரஸ் மட்டுமல்ல, பால் தினகரன், டிஜிஎஸ் அநேகர் இருக்கிறார்கள், என் மற்ற கள்ளப்போதகர்கள் தான் இருப்பார்கள். இப்போ இந்த கள்ளப்போதகர்கள் செய் உங்களை மக்களை உங்களை ஏமாற்றுகிறார்கள். கடவுளுடைய வார்த்தையை புரட்டி கடவுளை விட்டு உங்களை பிரித்து தங்களுக்கு அடிமைகளாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். உங்களுக்குள்ளாக பண ஆசையை தூண்டி உங்களுடைய பணத்தை வசூல் செய்கிறார்கள் என்று உண்மையை சொல்லி எச்சரிக்கும் போது, திருடனை பார்த்து திருடன் திருடன் என்று கத்தும் போது மோகன் சொல்லுகிறார், எங்களை பார்த்து திருடன் திருடன் என்று கத்துகிறார்கள் அல்லவா, அதுதான் பாவம், அவர்களுக்கு சாபம் வரும், அவர்கள் அழிந்து போவார்கள் என்று சொல்லுகிறார். இது எந்த வகையில் என்ன? இப்போ திருட்டு வேலை செய்த அந்த பிரைவேட் பேங்க் நடத்தினவர்கள் என்ன இப்படி சொல்லுவது நியாயமா? எங்களை பார்த்து திருடன் என்று ஒருத்தன் சொல்லுகிறான், அவன் அழிந்து போவான் என்று அவர்கள் சொன்னால் அது நியாயமா? அது பலிக்குமா? அவர்கள் காரணம் இல்லாமல் சாபம் விடுகிறார்கள். கள்ளக்குறிச்சியிலே ஒரு கள்ளச்சார வியாபாரிகள் கள்ளச்சாராயம் விற்றார்கள், அதை அநேகர் வாங்கி கொடுத்தார்கள்.
அன்புக்குரியவர்களே, ஒருத்தன் எழும்பி இவன் கள்ளச்சாராயம் விற்கிறான், இது இது குடிக்கக்கூடாது என்று சொல்லி எச்சரித்தால் அது தவறா? அதே போலதான் இருக்கிறது. மோகன் சி லாசரஸ் செய்கிற தவறுகளை யாரும் எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது, பண்ணிவிடக்கூடாது என்கிறதற்காக இப்படி சாபமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். மோகன் சி லாசரஸ் அதற்கு ஒரு உதாரணத்தையும் சொல்லுகிறார்.
எத்தனை பேர் பேசினாங்க, எழுதுனாங்க, ஒருத்தர் இன்னைக்கு காணவில்லை. இந்த ஊழியம் நின்று கொண்டிருக்கிறது. காரணம், கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார்.
அதாவது மோகன் சி லாசரஸ் ஊழியம் என்கின்ற பெயரிலே கடை வியாபாரத்தை தொடங்கின போதிலிருந்தே அவர் செய்கிறது தவறு என்று சொல்லி அநேகர் சொன்னார்களாம். அவர்களெல்லாம் இப்பொழுது காணாமல் போய்விட்டார்கள். ஆனால் நாங்கள் இப்பொழுதும் வளர்ந்து கொண்டே இருக்கிறோம், எங்கள் ஊழியம் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறது பெருமை பாராட்டுகிறார். அன்புக்குரியவர்களே, இது உண்மையா என்று கேட்டால் உண்மை அல்ல. மோகன் சி லாசரஸ் ஆரம்பித்த போதே, அதாவது வியாபார தன்னுடைய மோ குருநாதர் டிஜிஎஸ்ஐ பார்த்து காப்பி எடுத்து ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கிறார். நாலுமாவடியிலே டிஜிஎஸ் கோயம்புத்தூரை வளைத்து போட்டார் என்றால் மோகன் சி நாலு அதை பார்த்து நாலுமாவடியில் ஆரம்பிக்கிறார். இப்போ அப்பொழுதிருந்தே ஜாமக்காரன் என்கின்ற ஒரு பத்திரிகையை நடத்துகிற டாக்டர் புஷ்பராஜ் அவர்கள் மோகன் சி லாசரஸுடைய தவறான செயல்களை, வேதத்துக்கு எதிரான அந்த பேச்சுக்களை, மக்களை எப்படி மயக்கி வேதவசனங்களை புரட்டி மக்களை ஏமாற்றுகிறார் என்கிறதை தன்னுடைய புத்தகத்திலே எழு எழுதி கொண்டே இருக்கிறார். அவர் இன்றைக்கும் உயிரோடு தான் இருக்கிறார், இன்றைக்கும் எழுதி கொண்டு தான் இருக்கிறார். ஆனால் மோகன் சி என்ன சொல்லுகிறார்? இல்லை, எங்களுக்கு எதிராக அன்றைக்கு இது எழுதினவர்கள் யாருமே இன்றைக்கு இல்லை, நாங்கள் இருக்கிறோம்.
எத்தனை பேர் பேசினாங்க, எழுதுனாங்க, ஒருத்தர் இன்னைக்கு காணவில்லை. இந்த ஊழியம் நின்று கொண்டிருக்கிறது.
இதிலிருந்து தெரியவில்லையா நாங்கள் தான் உத்தமர்கள் என்பது போல மோகன் சி பேசுகிறார். அன்புக்குரியவர்களே, அதாவது இன்றைக்கு அநேகருடைய எண்ணம் என்ன? அவர்கள் கடவுளுக்கு ஊழியம் செய்ய செய்யவில்லை என்றால் கடவுள் இவ்வளவு நாட்கள் விட்டு வைத்திருப்பாரா? அவர்கள் கடவுளுக்கு தான் ஊழியம் செய்கிறார், அதனால் தான் அநேக மக்கள் அங்கே செல்லுகிறார்கள். இதுதான் அவர்களுடைய எண்ணம். மோகன் சிங் அதைத்தான் இங்கே சொல்லுகிறார்.
இந்த ஊழியம் நின்று கொண்டிருக்கிறது. காரணம், கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார்.
அன்புக்குரியவர்களே, கிபி ஆறாம் நூற்றாண்டிலே முகமது என்கின்ற ஒரு நபர் இருந்தார். கிறிஸ்தவத்துடைய வேதாகமத்தை காப்பி அடித்து அதில் அதில் தன்னுடைய வேத புரட்டுகளையும் தன்னுடைய உடல் இச்சைகளை நியாயப்படுத்துவதற்கு ஏற்ப சில காரியங்களை புகுத்தி தந்திரமாக ஒரு போதனையை நுழைக்கிறார். அதை இன்னொரு புத்தகமாக வெளியிடுகிறார். அதை பின்பற்றி ஒரு கூட்டம் ஜனங்கள் போகிறார்கள். அந்த வெளிப்பாடுகள் எல்லாம் எனக்கு காபிரியேல் என்கின்ற ஒரு தூதன் தான் கொடுத்தான் என்று சொல்லி அதை மக்களை நம்ப வைக்கிறார். பெரும் கூட்டம் அதை பின்பற்றி போகிறார். அது ஒரு கள்ள போதனை, வேதாகமத்துக்கு எதிரான ஒரு போதனை. வேதாகமத்திலிருந்தும் சில காரியங்கள் எடுத்திருக்கிறார். அதோடு கூட தன்னுடைய இச்சைக்கேற்ப பல காரியங்களை புகுத்தி ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்துகிறார், தவறான மார்க்கம். அதிலே மக்களுக்கு ஆசையை காண்பிப்பதற்காக நீங்கள் கடவுளுக்காக கொலை செய்தால் அல்லது கடவுளுக்காக உங்களுடைய உயிரை கொடுத்தால் கூட அடுத்த கணமே சொர்க்கத்திலே உல்லாசமாக இருக்கலாம். சொர்க்கத்திலே உங்களுக்கு ஏகப்பட்ட மதுபானங்கள் கிடைக்கும். சொர்க்கத்திலே எழுபத்தி ரெண்டு கன்னி பெண்கள், அழகான கன்னி பெண்கள் கிடைப்பார்கள். நீங்கள் அவர்களோடு உல்லாசமாக இருக்கலாம் என்கின்ற ஆசை வார்த்தைகளை எல்லாம் பேசுகிறார். அப்போ இதை நம்பி ஒரு கூட்டம் ஜனங்கள் பின்பாக போகிறார்கள். இன்றைக்கு வரைக்கும் சென்று கொண்டே இருக்கிறார்கள். அவர் ஓ கிபி ஆறாம் நூற்றாண்டிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் அந்த அந்த மார்க்கம் இன்று வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு கிறிஸ்தவத்தை காட்டிலும் வேகமாக அந்த மார்க்கம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்காக அது உண்மையா? அந்த நபர் போதித்த அந்த போலியான போதகம் உண்மையா? வேதத்தை காப்பி எடுத்து வேதத்தை புரட்டி பேசின அந்த போதகம் உண்மையா? இல்லை. ஒருத்தர் சொல்லுகிற காரியம் அதை அநேகர் பின்பற்றுகிறார்கள், ஒருத்தருடைய ஸ்தாபனம் வளர்கிறது, அதை பின்பற்றி அநேகர் போகிறார்கள் என்கிறதற்காக அது உண்மையாகிவிடாது. மோகன் அந்த மாதிரி தான் பேசுகிறார். அன்புக்குரியவர்களே, வேதம் சொல்லுகிறது கள்ள போதகத்தை தான் அநேகம் பின்பற்றுவார்கள், அவர்களை பின்பற்றி அநேகர் போவார்கள். வேதம் திட்டம் தெளிவாக சொல்லுகிறது. கள்ள தீர்க்கதரிசிகள் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அதே போல உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள், அவர்களை பின்பற்றி அநேகர் போவார்கள் என்றுதான் வேதம் சொல்லுகிறதே தவிர சத்தியத்தை பின்பற்றி அநேகம் போவார்கள், கள்ள போதகத்தை பின்பற்றி கொஞ்சம் பேர் தான் போவார்கள் என்றெல்லாம் வேதம் சொல்லவில்லை. அன்புக்குரியவர்களே, ஆகவே மக்கள் கூட்டம் அதிகமாக அங்கே செல்லுகிறது, மக்கள் கூட்டம் அதிகமாக இவரை பின்பற்றி செல்கிறது என்கிறதற்காக அவர்கள் சொல்லுகிறது சரியும் அல்ல, அவர்கள் போதிப்பது சரியானதும் அல்ல. யார் சொல்வது வேதத்திற்கு ஒத்திருக்கிறது. வேதத்தை புரட்டாமல் வேதம் அதன் வேதத்திலே வசனங்கள் சொல்லப்பட்டதன் நோக்கத்திலே யார் சொல்லுகிறார்கள், யார் சரியாக அதை வாழ்ந்து காண்பிக்கிறார்கள் என்கிறதை தான் நாம் பார்க்கணுமே தவிர அதை பின்பற்றி அநேக மக்கள் போகிறார்களா இல்லை கொஞ்சம் மக்கள் போகிறார்களா என்கிறதெல்லாம் பார்க்கக்கூடாது. அது பத்து வருடங்களாக இருக்கிறதா, இருபது வருடங்களாக இருக்கிறதா, நாற்பது வருடங்களாக இல்லை அறுநூறு வருடங்களாக இருக்கிறதா அல்லது ஆயிரத்தி ஐநூறு வருடங்களாக என்றெல்லாம் பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தா முகமது தோற்றுவித்த அந்த இயக்கம், அந்த கொள்கை ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு மேலாக இருக்கிறது. அப்போ அதற்காக அவர்கள் சொல்லுகிறதெல்லாம் உண்மையா? இல்லை. அவர்கள் வேத புரட்டர்கள், கடவுளுக்கு எதிரான கொள்கையுடையவர்கள், தங்கள் இஷ்டத்துக்கு ஒரு கடவுளை உருவாக்கினவர்கள். ஆனால் அவர்கள் அவர்கள் அவர்களும் வேதத்தில் உள்ள சில வார்த்தைகளை வைத்திருக்கிறார்களே என்கிறதற்காக அது உத்தமமாகிவிடாது. இதை போலத்தான் இந்த மோகன் சி லாசரஸ் போன்றவர்களும் வேதத்தில் உள்ள சில காரியங்களை போதிக்கிறார்கள், வேதத்தில் உள்ள சில காரியங்களை பயன்படுத்துகிறார்கள் என்கிறதற்காக உத்தமர்கள் அல்ல. மாறாக வேதத்தின் அடிப்படை உண்மைகளையே மறுதலித்து வேதத்தின் அடிப்படை உண்மைகளை புரட்டி தங்களுக்கு ஆதாயமாக, தங்களுக்கு அதன் மூலமாக லாபம் வர வேண்டும் என்பதற்காக போதிக்கிறவர்கள். ஆகவே இவர்கள் பொய்யர்கள், இவர்களை திருடர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். மோகன் சி லாசரஸ் ஒரு திருட்டு பையன். அப்போ திருட்டு பையனை திருட்டு பையன் என்று சொல்வதனால் சாபம் வராது. காரணம், ஒரு திருடன் போடுகிற ஒரு சாபம் ஒரு பலிக்காது. ஆகவே இந்த மோகன் சி லாசரஸை பின்பற்றுகிறவர்களை ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், அவர் கடவுளுடைய ஊழியர், அவர் என்னதான் தவறு செய்தாலும் அவர் கடவுளுக்கு கணக்கு ஒப்புவிப்பார், நம்ம அதற்கு எதிராக பேசக்கூடாது என்கின்ற மனநிலையுடையவர்களாக இருக்கலாம். காரணம், இதை போன்ற மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள் பயமுறுத்துகிறார்கள் அல்லவா இப்படி. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், அந்த கள்ளப்போதகர்களை பின்பற்றி பயந்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இன்னும் கடவுளை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்ற அர்த்தம். காரணம், நீங்கள் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் பக்கம் வந்து விட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் தான் பேசியாக வேண்டும். இல்லை உள்ளதை நான் மறைத்து வைக்க வேண்டும். உள்ளதை மறைத்து வைத்துக் கொண்டு இந்த கள்ளப்போதகர்களே ஆனாலும் அவர்கள் தங்களை தேவ ஊழியர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள், அதற்காக நான் ஆதரவு கொடுப்பேன் என்பீர்களாகில் நீங்கள் இன்னும் கடவுளை சரியாக அறிந்து கொள்ளவில்லை. நீங்கள் சத்தியத்துக்கு திரும்பித்தான் ஆக வேண்டும். ஆகவே இந்த மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள் மக்கள் தங்களை விட்டு விலகி சரியான சத்தியத்துக்கு திரும்பிவிடக் கூடாது என்கிறதற்காக இப்படிப்பட்ட மிரட்டல்களை விடுவார்கள். தயவு செய்து வஞ்சகங்களில் சிக்கிக் கொள்ளாதிருங்கள்.